டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் சுவாச பிரச்சினை காரணமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி சுவாச பிரச்சினை காரணமாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரது உடல்நிலை மோசமானதால் செயற்கை சுவாசத்தின் உதவியுடன் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி சீதாராம் யெச்சூரி உயிரிழந்தார். கடந்த இருபத்தி மூன்று நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை சீதாராம் யெச்சூரி மாநிலங்களவை உறுப்பினராக இருந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சீதாராம் யெச்சூரி மறைவு தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் தன்னுடைய இரங்கலை எக்ஸ் தள பதிவில் தெரிவித்துள்ளார். இந்திய அரசியலில் தலைசிறந்த ஆளுமையான சீதாராம் யெச்சூரி மறைவு வேதனை அளிக்கிறது என்றும், சிறுவயதிலிருந்தே அவர் நீதிக்காக அர்ப்பணிப்புடன் போராடிய அச்சமில்லாத தலைவர் என்றும், அவசர பிரகடன நிலையின் போது தைரியத்துடன் மாணவர் தலைவராக இருந்தவர் என்றும், மதசார்பின்மை, சமூக நீதி, சமத்துவம் போன்றவற்றிற்காக அர்ப்பணிப்புடன் பணியாற்றவர் என்றும், இந்த கடினமான தருணத்தில் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil News Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.